கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இதுவரைக்கும் போலியான பொருட்களை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம மக்களுக்கு குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில மோசடி கும்பல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, போலியான வங்கி, போலியான அரசு அலுவலகம், போலியான சுங்கச்சாவடி, போலியான காவல் நிலையம், போலியான நீதிபதி, நீதிமன்றம், இப்படி அரசாங்கத்தை வாயடைச்சு போக வைத்த மோசடிகளுக்கு மத்தியில் நாட்டையே அதிர வைக்கக்கூடிய விதமாக போலியான மருத்துவ கல்வி வாரியத்தையே உருவாக்கி அதிர வச்சிருக்கிறாங்க. அதை பற்றி இப்போ பார்க்கலாம்.
நாட்டின் பல வளர்ச்சி திட்டங்களுக்கும் முன்னோடியாக திகழும் குஜராத் மாநிலத்தில்தான் இதுவரை யாரும் கற்பனையும் செய்து பார்த்திராத விதத்தில் பல்வேறு மோசடி சம்பவங்கள் நாட்டையே அதிர வைத்தது. அதில் குறிப்பாக போலி வங்கி, போலி அரசு அலுவலகம், போலி சுங்கச்சாவடி, போலி ரூபாய் நோட்டுகள் என அடுக்கடுக்காக அதிர்ச்சியை ஏற்படுத்தி வந்த நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் போலி நீதிமன்றத்தையே நடத்தி குஜராத்தை மட்டுமல்ல நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்நிலையில் குஜராத் மாநிலம் சூரத்தில் போலி மருத்துவ கல்வி வாரியத்தையே நடத்தி மீண்டும் பலரையும் அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளனர் மோசடி கும்பலைச் சேர்ந்த போலி மருத்துவர்கள். அதிலும் நாட்டையே அதிர வைத்துள்ள இந்த மோசடி சம்பவம் வெளிவர காரணமான அவர்களே இருந்ததுதான் வேடிக்கை. ஆம், கடந்த மாதத்தில் குஜராத் சூரத் பகுதியில் உள்ள பண்டசேரா பகுதியில் ஜன்சேவா பல்நோக்கு மருத்துவமனை என்ற பெயரில் புதிய மருத்துவமனை ஒன்று திறக்கப்பட்டது. அதற்கான திறப்பு விழாவை முன்னிட்டு அப்பகுதியில் உள்ள மக்களுக்கு அழைப்பிதழ்கள் வழங்கப்பட்டதோடு சூரத் ஆணையர் உள்பட பல்வேறு மூத்த காவல்துறை அதிகாரிகளும் மருத்துவமனை திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்ள உள்ளதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் அதில் குறிப்பிடப்பட்டிருந்ததை போல மருத்துவமனை திறப்பு விழாவில் காவல்துறை அதிகாரிகள் யாரும் பங்கேற்காத நிலையில் மருத்துவமனையின் திறப்பு விழா குறித்த தகவல் காவல்துறையினரின் காதுகளை எட்டியது. மேலும் அழைப்பிதழில் குறிப்பிடப்பட்டிருந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு இதுகுறித்து எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை என்பது தெரியவந்தது. இதையடுத்து களத்தில் இறங்கிய காவல்துறையினர் ஏதோ குளறுபடிகள் நடப்பதை அறிந்து சம்பந்தப்பட்ட மருத்துவமனைக்கு நேரில் சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். அப்போது போலீசார் சந்தேகப்பட்டதைப் போலவே அந்த மருத்துவமனையின் நிறுவனங்களான 5 பேரில் 3 பேர் மீது ஏற்கனவே வழக்குகள் நிலுவையில் இருப்பது கண்டறியப்பட்டது. அதில் 2 பேர் போலி மருத்துவர்கள் என்பதையும் காவல்துறையினர் கண்டறிந்தனர். இந்த நிகழ்வை தொடர்ந்து மருத்துவமனை வளாகம் உடனடியாக மூடப்பட்டது.
போலி மருத்துவமனை வந்து ஃபாரின்ல இருக்குதுன்ட்டு நிறைய குழந்தைங்களை இங்கேருந்து ஃபாரின் எஜுகேஷன்ட்டு கூட்டிகிட்டு போய் நிறைய பேர் வந்து வாழ்க்கையே இழந்தாங்க. அதை பற்றி அவேர்னஸும் போலீஸில் கம்ப்ளைண்ட்டும் நம்ம தமிழ்நாட்டில் கொடுத்துருந்தோம். இப்போ அதே மாதிரி இன்னொன்று வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது குஜராத்தில் போலி வங்கி இருந்தது, போலி சுங்கச்சாவடி. அதுக்கு அப்புறம் இப்போ அதை தொடர்ந்து போலி மருத்துவக் கல்லூரி, அதாவது போலி மருத்துவர்களால் இயக்கப்படுற போலி மருத்துவக் கல்லூரி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்கன்றதை விட நிறைய டாக்டர்ஸ் வந்து போலியான சான்றிதழை வச்சு ஹாஸ்பிட்டலே கட்ட துவங்கி அதில் வந்து இப்போ போலீஸாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. பாருங்களேன், போலி டாக்டர்ஸுன்றது வந்து மருத்துவருன்றவங்க வந்து நம்ம கடவுளுக்கு அடுத்த நிகராக இருக்கிறவங்க. கரெக்டாக எல்லா மக்களுமே வந்து டாக்டர்ஸை ஒரு கடவுளாக நினச்சி போகிறாங்க. ஆனால் அதுவே போலின்றப்போ நம்ம என்ன சொல்கிறது? இதுக்கு வந்து கண்டிப்பாக அவேர்னஸ் வந்து மக்கள்கிட்ட தான் இருக்கணும். ஒரு படிப்பு படிக்க போகிறோன்னா அது கவர்மெண்ட்டில் அங்கீகாரம் பெற்றிருக்குதான்னு பார்த்துட்டு பண்ணணும். குஜராத்தில் நடந்தது பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஷாக்கான விஷயம். 70,000 ரூபாய் கொடுத்தா டாக்டர் சர்டிஃபிகேட், HM electro homeopathy மருத்துவர்கள்ன்றது வந்து ஸ்டார்ட் பண்ணி போலியான சர்டிஃபிகேட்டை வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இந்த BEHMக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. இது அஃபிடவிட் இருந்தால் தான் பண்ண முடியும், சர்டிஃபிகேட் கரெக்டாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு தடை கிடையாது. அதனால் வந்து ஈஸியாக அதை ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு கல்வி திட்டம் குஜராத் மாநிலத்தில் கிடையவே கிடையாது. ஆனால் இந்த போலி டாக்டர்ஸு அதுக்கான சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி ஒரு ஒருத்தருக்குமே 70,000 ரூபாய் கொடுத்தா சர்டிஃபிகேட்டு, டாக்டர்ஸ் முடிச்சதுக்கான சர்டிஃபிகேட்டை கொடுத்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 14 டாக்டர்ஸ் வந்து போலி டாக்டர்ஸ் மாட்டியிருக்கிறாங்க.
இது வரைக்கும் நம்ம நாட்டில் எத்தனையோ போலி மோசடி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில், குறிப்பாக குஜராத் மாநிலத்தில் தொடர்ந்து அடுக்கடுக்காக நடந்துட்டு இருக்கக்கூடிய சம்பவங்களை போலீசாரின் நடவடிக்கை என்ன அப்படிங்கிறதையும், இத்தனை மோசடிகள் நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது என்ன அப்படிங்கிறதையும் இப்போ பார்க்கலாம்.
குஜராத்தில் இல்லாத பட்டப்படிப்பான எலக்ட்ரோ ஹோமியோபதி மருத்துவம் படித்திருந்தது தெரிய வந்தது போலீசாருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. குஜராத்தில் இல்லாத பட்டப்படிப்பான எலக்ட்ரோ ஹோமியோபதி என்ற பட்டப்படிப்பை குஜராத்தில் உள்ள மருத்துவ கல்வி வாரியம் மருத்துவ படிப்புக்கான பட்டப்படிப்பு சான்றிதழை வழங்கியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அவர்களிடம் மருத்துவ பட்டப்படிப்புக்கான சான்றிதழ் கிடைத்தது எப்படி என்பதை குறித்து விசாரணையை தீவிரப்படுத்திய போதுதான் அவர்கள் போலியாக டாக்டர் பட்டப்படிப்புக்கான சான்றிதழை 70,000 கொடுத்து வாங்கியது தெரிய வந்தது. இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் தொடர்ந்து நடத்திய விசாரணையில் குஜராத்தைச் சேர்ந்த டாக்டர் ரமேஷ் என்பவர் இந்த சம்பவத்தில் முக்கியமானவராக செயல்பட்டு வந்தார் என்பது தெரிய வந்துள்ளது. இதற்காக 5 பேரை வேலைக்கு அமர்த்தி அவர்களுக்கு 3 ஆண்டுகளுக்குள் படிப்பை முடித்து எலக்ட்ரோ ஹோமியோபதி மருந்துகளை பரிந்துரைப்பது எப்படி என பயிற்சி அளித்து வந்துள்ளனர். இதில் ராவத் ஆயுர்வேத மருத்துவத்தில் பட்டப்படிப்பும் ராஜேஷ் ஹோமியோபதியில் டிப்ளமோவும் படித்திருக்கும் நிலையில் எலக்ட்ரோ ஹோமியோபதி படிப்புக்கு எந்தவித கட்டுப்பாடோ அல்லது விதிகளோ இல்லை என்பதை அறிந்து கொண்ட இவர்கள் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். அதோடு நிற்காத இவர்கள் குஜராத் அகமதாபாத்தில் எலக்ட்ரோ ஹோமியோபதி போர்டு என்று ஒன்றை தனியாக தொடங்கி அதன் மூலம் போலி சான்றிதழ்களை 70,000த்திற்கு வழங்கி வந்துள்ளனர். மேலும் சான்றிதழ்களை வாங்கியவர்கள் பதிவு செய்து கொள்ள சொந்தமாக ஒரு இணையதளத்தையும் உருவாக்கி வைத்திருந்துள்ளனர். அதில் இதுவரை சுமார் 1500க்கும் மேற்பட்டவர்கள் பதிவு செய்துள்ளனர் என்பதோடு இவர்கள் கடந்த 20 ஆண்டுகளாக இந்த போலி சான்றிதழ் மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளனர் என்பதுதான் மேலும் அதிர்ச்சியான தகவல். இந்நிலையில் இக்கும்பல் பணத்தை பெற்றுக்கொண்டு வெறும் 15 நாளில் மருத்துவ படிப்புக்கான சான்றிதழை கொடுத்தது விசாரணையில் தெரிய வரவே உடனடியாக களத்தில் இறங்கிய போலீசார் இந்த மோசடியில் ஈடுபட்ட சுமார் 15 பேரை அதிரடியாக கைது செய்து இந்த மோசடி குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
போலியான ஒரு சின்ன மாத்திரையவே உயிருக்கு ஆபத்தாக மாறிடும் அப்படிங்கக்கூடிய நிலைமையில போலியான மருத்துவர்களை கொண்டு ஒரு மருத்துவமனையை ஆரம்பித்ததோடு அதற்கு உடந்தையாக போலியான மருத்துவ கல்வி வாரியத்தை நடத்திட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது ஜீரணிக்கவே முடியாத ஒன்று. அதனால் போலிகளின் நடமாட்டம் அதிகரிச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பொதுமக்களாகிய நாம தான் நம்ம உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு எச்சரிக்கையாக இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இதை தான் இந்த சம்பவங்களை நமக்கு தெளிவாக உணர்த்துது. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.